ஓம். ஓம். ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் ஆறுமுகம்
ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம் என்று போதி.
ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி
மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும்.
ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது இசையன மானம் உனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது இசையன மானம்
உனது என்று மோதும்.
ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லதோ.
ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.
நீருபடு மழை பொருள் மேனியவ வேல அடி நிலைமையில் வாக உமை தந்த வேளே. நீதர் கடமோ எனது தீவினையெல்லாம்
அடிய நீடு தனிவேல் விடும் அடங்கல் வேலா.
சீறி வரும் மாறவுண ஆவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகர் பழனி வாழ்குமரனே.
பிரமதேவ வரதா முருக தம்பிரானே.
ஏழைகள் வியாகுலம்
இதேதன வினாவில்
உனையேவர் புகழ்வார் மறையும் என்
சொல்லாதோ
பழனி வாழ் குமரனே.
ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடச்சிவபதையே நமோ நமக. ஓம் சடச்சரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தவராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ்மணிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நமக. ஓம் நயனயபதையே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதையே நமோ நமக. ஓம் வல்லிபதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அக்காரபதையே நமோ நமக. ஓம் உக்காரபதையே நமோ நமக. ஓம் மக்காரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் அந்தன் மறைவேள்வி காவல்காரா நமோ நமக. ஓம் செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா நமோ நமக. ஓம் அண்டர் உபகார சேவல்காரா நமோ நமக. ஓம் முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரா நமோ நமக. ஓம் குன்றுருபயவும் வேலைக்காரா நமோ நமக. ஓம் அந்தம் மிகுவான ரூபக்காரா நமோ நமக. ஓம் எழிலான செந்துரமின் மேவு போகக்காரா நமோ நமக. ஓம் விந்தை குரமாது வேளைக்காரா நமோ நமக. ஓம் செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்காரா நமோ நமக. ஓம் நாத விந்துகளாதி நமோ நமக. ஓம் வேத மந்திர சொரூபா நமோ நமக. ஓம் ஞான பண்டித சுவாமி நமோ நமக. ஓம் வெகுகோடி நாம சம்புகுமாரா நமோ நமக. ஓம் போக அந்தரிபாலா நமோ நமக. ஓம் நாக பந்தமயூரா நமோ நமக. ஓம் பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நமக. ஓம் கீத கிங்கிணி பாதா நமோ நமக. ஓம் தீர சம்பிரம வீரா நமோ நமக. ஓம் கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நமக. ஓம் தூய அம்பல லீலா நமோ நமக. ஓம் தேவகுஞ்சரிபாகா நமோ நமக. அருள் தாராய்.
நானாவித பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. காமியத்தில் அழிந்து இழையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தின் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தமருள்வாயே. தூபமைக்கு அணிந்த சுகலீலா, சூரனைக் கடிந்த கதிர்வேலா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, தூபமைக்கு அணிந்த சுகலீலா, விளங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் ஒரு கேளும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே, விளங்கு தீபம் கொண்டு வழிபட அருள்வாயே சுவாமி. மகா நைவேத்தியம் நிவேதயாமி. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிட புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ்வாழ்தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எட்பொறி நிகரில் இனி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தோடு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபடி தொப்பன கூட்டோடு வனஜ பரிபுர பொற்பாத அர்ச்சனை மறவேனே. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். யோ அபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. ராஜாதிராஜாய பிரத்யக்ஷசாகினே நமோ வயம் வைஸ்வரணாய குர்மஹே. சமே காமான்காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்வரணாய ததாதி. குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமஹ. நிகஸ்வைத சமாயுதை காலைர்ஹரித்வமாபன்னை இந்திராயாதி சகஸ்ரயுகே அக்னிர்விப்ரார்ஷ்டிவசமக வாயுஸ்வேதசிதக்ருதக சம்ரக்ஷரோ விசுவர்ணை நித்யாஸ்தேனுசராஸ்தவ. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரக சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மோ சிவோ மே அஸ்து சதா சிவோ. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. வானம் தழைக்க அடியார்களும் செழிக்க ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் நலமாய் வாழ அருள் புரிய வேணும் சுவாமி.